நல்ல படம் அப்படிங்கிறது அதிகமாக வசூலை குவிச்ச படம் மட்டும் இல்லைங்க, நம்ம மனசை தொடுற மாதிரி இருக்கணும், நம்மளை ஆழமாக சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கணும். இதான் நிஜ சினிமா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற இந்த வருஷத்தோட தமிழ் சினிமாவோட லிஸ்ட் தான் இப்போ பார்க்க போறீங்க. வாழை. பொன்வேல், ராகுல், கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி நடிச்சு வெளிவந்திருக்க வாழை திரைப்படத்தை Mari Selvaraj இயக்கியிருந்தாரு. ஒரு கிராமத்து வீடு, பள்ளிக்கூடம், பூங்கொடி ஆசிரியர், வாழைத்தோப்பு, லாரி அப்படின்னு சிவனேந்தனோட உலகத்துக்குள்ளேயே நம்மளை இழுத்து போற அட்டகாசமான ஒரு படைப்பு தான் வாழை. நெஞ்ச உறைய வைக்கிற மாதிரி ஒரு உண்மையை பேசியிருக்கிற இந்த வாழை எவ்வளவு காலம் ஆனாலும் நம்ம மனசுலயே வாழும். இப்ப வந்துட்டு இருக்க எதிர்மறை விமர்சனங்களுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த படத்துக்கான மக்கள் கொண்டாட்டம் இருந்திருக்கு. இந்த வருடத்தின் மிகச்சிறந்த படைப்பு வாழை. மேரி கிறிஸ்மஸ். நேரடி தமிழ் படம் இல்லைனாலும் தமிழுக்காக பிரத்யேகமாக எடுக்கப்பட்ட ஒரு பைலிங்குவல் மூவி தான் merry Christmas. Vijay Sethupathi, Katrina Kaif, Radhika Apte, Radhika Sarathkumar நடிச்சு ஸ்ரீராம் ராகவன் இயக்கியிருக்க படம் தான் மேரி கிறிஸ்மஸ். மெதுவாக நகர்ற திரைக்கதை, லாஜிக் குறைகள் இருந்தாலும் படத்தோட ட்ரீட்மெண்ட் அவ்வளோ அழகா இருந்தது. கடைசி 20 நிமிஷம் கிளைமேக்ஸ் காட்சிகள் அட்டகாசமா இருந்தது. நேர்த்தியான திரைக்கதைக்கும் விறுவிறுப்பான காட்சி அமைப்புக்கும் தவிர்க்க முடியாத திரைப்படமாக மாறியிருக்கு merry Christmas. Blue star. Ashok Selvan, Shanthanu Bhagyaraj, Keerthi Pandian, Prithvi நடிச்சு வெளிவந்திருக்க ப்ளூ ஸ்டார் படத்தை ஜெயக்குமார் இயக்கியிருந்தார். ரெண்டு பிரிவினருக்கு பொதுவாக இருக்கிற பிரச்சனை வரப்பெல்லாம் ஒற்றுமை மட்டும்தான் அவசியம் அப்படின்னு ஒரு அரசியல் கருத்தை ரொம்ப ஜனரஞ்சகமா சொன்ன இந்த ப்ளூ ஸ்டார் இந்த வருடத்தின் முதல் சிறந்த படைப்பு அப்படின்னு சொல்லலாம். லவ்வர். மணிகண்டன், ஸ்ரீகௌரி பிரியா, கண்ணா ரவி நடிச்ச லவ்வர் திரைப்படத்தை பிரபுராம் வியாஸ் இயக்கியிருந்தாரு. ஒரு பொண்ணை லவ் பண்றேங்கிற பேர்ல அவளை வெறித்தனமா லவ் பண்றேன், உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், அவளுக்கு நான் தான் சுதந்திரம் கொடுத்துருக்கேன், அவளாட்டி நான் செத்துருவேன், அவளை நான் பொண்டாட்டியாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு காதலை அவங்களோட வார்த்தையால மட்டும் வெளிப்படுத்திட்டே இருக்கிற, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அல்ஃபா மேல் லவர் பாய் படம் தான் இந்த லவ்வர். அப்படி இருக்க லவர் பாய் கிட்ட எதையும் இங்க நான் யாருக்கும் நிரூபிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே இல்லை அப்படிங்கிற மெசேஜை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன படம் தான் லவ்வர். byri. சையத் மஜீத், மேக்னா இலன், விஜய் சேகர், ஜான் கிளாடி நடிச்சு ஜான் கிளாடி இயக்கிய byri திரைப்படம் தன் பையனை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கிற ஒரு தாயோட உணர்வுபூர்வமான கதை தான் byri. jbaby. Urvashi, Attakathi Dinesh, Lollu Sabha Maran, Kavitha Bharathi நடித்த jbaby திரைப்படத்தை சுரேஷ் மாரி இயக்கியிருந்தார். அம்மாவா ஊர்வசி மேடம் அவ்வளோ இயல்பா நடிச்சிருந்தாங்க. ஒரு உண்மை கதையை அவ்வளோ அழகா திரையில பிரதிபலிச்சிருந்தாங்க. 2018 விழுப்புரத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை மையமா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பேபியை தேடுறது ஒரு புறம் இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை, அதில் வர பிரச்சனை, எப்படி அதெல்லாம் நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிறத நிதானமான திரைக்கதையில நடிகர்களோட யதார்த்தமான நடிப்புல அட்டகாசமான வெளிப்படுத்தி இருக்கிற திரைப்படம் தான் jbaby.
ஹாட்ஸ்பாட் கலையரசன், சாண்டி, அம்மு அபிராமி, ஜனனி, கௌரி கிஷன், ஆதித்யா பாஸ்கர் நடிச்சு வெளிவந்திருக்க ஹாட்ஸ்பாட் திரைப்படத்தை விக்னேஷ் கார்த்திக் இயக்கியிருந்தார். 4 கதை, 4 கதையிலுமே அரசியல் சமூகம் சார்ந்த சிக்கல்கள், 4 கதையுமே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப சிந்திக்க வைக்கவும் வச்ச படம் தான் ஹாட்ஸ்பாட். கருடன் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், ரோஷினி ஹரிப்பிரியன் நடிச்ச கருடன் திரைப்படத்தை துரை செந்தில்குமார் இயக்கியிருந்தாரு. சூரி, சசிகுமார், சமுத்திரக்கனி பாத்திரங்கள்ல எழுதப்பட்ட விதமும் அவங்க கையாண்ட விதமும் படத்தை அவ்வளோ அற்புதமான படைப்பா மாத்திருக்கு. முக்கியமா ஆக்ஷன் பிளாக் அவ்வளோ உச்சமா இருந்துச்சு. காதல், ஆக்ஷன், பாசம், நட்பு, துரோகம், விஸ்வாசம் அப்படின்னு வழக்கமா இருக்க கதையை நடிகர்களோட அபாரமான நடிப்பும் சுவாரஸ்யமான திரைக்கதையும் வச்சு வெற்றி பெற்றிருக்கிறாங்க கருடன். maharaja vijay sethupathi, அனுராக் கஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நடராஜன் சுப்பிரமணியம் நடிச்சு வெளிவந்திருக்க maharaja திரைப்படத்தை நித்திலன் சாமிநாதன் இயக்கியிருந்தாரு. நேர்கோட்டில் எடுத்திருந்தா ரொம்ப சாதாரணமா வந்திருக்கக்கூடிய இந்த படத்தை நான்லினியர் முறையில அவ்வளோ அழகா, இயல்பா, விறுவிறுப்பான திரைக்கதையில அசத்தி இருக்காங்க. சொல்ல வந்த விஷயத்த அவ்வளோ நேர்த்தியாகவும் ரொம்ப கண்டிப்பாகவும் சொன்னதுக்காகவே இந்த படத்தை மக்கள் கொண்டாடி தீர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். maharaja இந்த வருடத்தின் maharaja. kottukaali சூரி, அன்னாபென், ஜவஹர் சக்தி நடிச்சு வெளியாகியிருக்க kottukaali திரைப்படத்தை PS Vinothraj இயக்கியிருக்காரு. இந்த படத்துல யார் kottukaali அப்படிங்கிற கேள்விக்கு பதில அவரோட முந்தைய படைப்பான கூழாங்கல்லே சொல்லியிருக்கிறாரு. சினிமா அப்படிங்கிறது எவ்வளவு அழகான ஒரு கலை அப்படிங்கிறத PS Vinothraj அவர் எடுத்த இந்த திரைப்படத்துல பார்க்கலாம். பின்னணி இசையே இல்லாம ஒரு திரைக்கதையோட முடிச்ச எப்படி அழகா கொண்டு போறது, எப்படி அந்த முடிச்ச அழகா அவிழ்க்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அபாரமான காட்சி அமைப்புகள்ல மிரட்டி இருக்காரு. வசூல் ரீதியா அதிகம் கொண்டாடப்படவில்லை என்றாலும் மக்கள் மனசுல நல்லதொரு இடத்துல இருக்கும் இந்த kottukaali. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ, நல்ல ரிவ்யூவுடன் சந்திக்கிறேன். நன்றி.